ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வாசப்படியெல்லாம் மொழுவி மாக்கோலம் போட்டாச்சுங்க. சாமி படத்துலையும் கோலம் போட்டு பூஜைக்கு ரெடி ஆயாச்சு. ஆடி பதினெட்டு ஏன் இவ்வளவு விசேஷமாக இருக்குது பார்ப்போமா? தென்னகம் வறண்டு கிடந்ததை பார்த்த அகத்திய முனிவர் சிவனை வேண்டி தவம் இருந்தார். சிவபெருமான் அகத்தியருக்கு தன் தலையில் இருந்த கங்கை நதியை கொடுத்தார். தன் கையில் இருந்த கவண்டலத்தில் கங்கை நீரை வாங்கி கொண்டு வரும் வழியில் வறண்ட பூமியை கண்டு அப்படியே வாடி போயிட்டாராங்க அகத்தியர் முனிவர். அப்பொழுது காகம் வடிவில் வந்த விநாயகர் அந்த கவண்டலத்தை தட்டி கீழே தள்ளி தண்ணீரை கொட்டிவிட்டார். முனிவர் கோபத்தில் சாபமிட போக காகமாக இருந்த விநாயகர் உருமாறி காட்சியளித்தார். அப்பொழுது அவர் கூறியது, வறண்ட பூமியைக் கண்டு இப்பொழுதே செழிப்படைய வேண்டும் என்று இந்த நீரை தள்ளிவிட்டேன் அப்படின்னு என்று சொன்னாராம். தண்ணீர் பெருக்கெடுத்து ஆடி பெருக்கு என்று பெயர் வந்தது. அது மட்டும் இல்லைங்க, மகாபாரத போர் கூட ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி தான் நிறைவடைஞ்சிருக்கு. அதாவது அதர்மமும் அதர்மைகளும் பழிக்கப்பட்டு தர்மம் நிலைநாட்டப்பட்ட இந்த நாள் தாங்க ஆடி பதினெட்டு என்று பெயர் பெற்றது. தமிழ்நாட்டில் கூட பருவமழை ஆடி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தான் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்கங்க. பெண்கள் காவேரி தாய்க்கு நன்றி சொல்கிற விதமாக ஆடி பதினெட்டாம் பேருக்கு மூத்த பெண்களிடம் சேர்ந்து கல் திருமணம் ஆக வேண்டிய பெண்களும் இந்த வழிபாட்டை செய்து வந்தால் அவர்களுக்கும் திருமணம் விரைவில் நடக்கும் என்பது ஐதீகம்னு சொல்கிறாங்க. காவேரி தாய்க்கு நன்றி சொல்லும் விதமாக விவசாயிகளும் பெண்களும் பதினெட்டாம் பேர் படைக்கிறாங்கங்க. பழங்கள், விதவிதமான சாத வகைகள், பூக்கள், காதோல கருவமணின்னு வச்சு படைச்சிட்டு புதுமண தம்பதிங்கள்லாம் ஆற்றுல மாலைகளை படைச்சி விடுவாங்கங்க. இதுதான் ஆடி பதினெட்டாம் பேருக்கு உருவான கதை. இப்போது நம்ம வீட்டில் ஆடி பதினெட்டு படைக்கலாமா? வாங்க. நான் ஆற்றுக்கு போக முடியாதனால வீட்டிலையே சிங்க்குக்கு பக்கத்தில் கோலம் போட்டு ஆற்று மணல் கிடச்சதுனால பிள்ளையார் செஞ்சு அந்த பிள்ளையாருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜையை ஆரம்பிச்சிட்டேங்க. ஆமாங்க, நம்ம திருமாங்கல்யத்தை கட்டி அந்த காவேரி தாயை நினச்சி பிள்ளையாருக்கு போட்டு காதோல கருவமணி, எலுமிச்சம்பழம், பூ, மஞ்சக்கயிறுலாம் வச்சு மாவிளக்கு, பழங்கள், சாத வகைகள்லாம் வச்சு காவேரி தாயை வேண்டி பூஜையை ஆரம்பிச்சிட்டேங்க. ஆமாங்க, விருத்தாச்சலத்தில் இருந்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து விருத்தகிரீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற மணிமுத்தாறில் தான் நாங்கள் எப்போவுமே படைப்போங்க. அதெல்லாம் ஒரு காலம், உண்மையிலேயே அதெல்லாம் வந்து ஒரு பொற்காலம் தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் படைச்சி முடிச்சிட்டேன். என்னோடய திருமாங்கல்யத்தை என் கணவர் வீட்டில் இருந்ததுனால அவங்களையே எடுத்து போட சொல்லிட்டேன். அவங்களே எடுத்து போட்டுட்டாங்க. மஞ்சள் குங்குமமும் வச்சு விட்டாங்க. வருஷம் அவங்க வீட்டில் இருந்ததுனால அவங்க கையாலேயே நான் திருமாங்கல்யம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேங்க. அப்படியே நமஸ்காரமும் பண்ணிக்கிட்டேன். அப்படியே வந்து நம்ம பூஜை ரூம்லையும் படைச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கேயும் வந்து சாத வகைகள் பழங்கள்லாம் வச்சு படைச்சிட்டோங்க. இன்றைக்கி ஆடி பெருக்கு இல்லையா, அதனால் பூஜையெல்லாம் ரொம்ப பலமாக தாங்க இருந்தது. உண்மையிலே மனசுக்கு நிறைவாகவும் இருந்ததுங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம படைச்ச இடத்துல மஞ்சள் கயிறு வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்து ஆண்களுக்கு கையிலையும் பெண்களுக்கு கழுத்துலேயும் கட்டிக்கணுங்க. ஆமாங்க, பெண்களுக்கு நானே என் கழுத்தில் கட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். நம்ம பிள்ளையாரை அப்படியே எடுத்து ஆற்றுல விடணும். ஆற்றுக்கு வசதி இல்லாதனால சிங்க்லேயே பைப்பை திறந்து நான் பக்கெட்லேயே விட்டுட்டேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.